தமிழ்நாடு மக்கள் தான் ஒரு நல்ல சிஎம் தவற விட்டாங்க. அதுதான் உண்மை. உண்மையை உரக்க சொல்லணும். இன்னும் எந்த கட்சி வேணாலும் நான் பெருசு நீ பெருசுன்னு பேசலாம். ஆனா மக்கள் எல்லாருக்குமே அவங்க உள்ளத்துல தெரியும் எந்த கட்சி பெரிய கட்சி, யார் ஒரு மிகப்பெரிய தலைவர் என்று. ஒரு மிகப்பெரிய ஆளுமையை தமிழ்நாடு இழந்திருக்குன்னா அது கேப்டன் விஜயகாந்த் தான். ஆனா அந்த ஆளுமையை இன்னைக்கு பூர்த்தி செய்ய ஒரு லேடி கேப்டன் வந்திருக்காங்கன்னா அது திருமதி பிரேமலதா விஜயகாந்த், எங்க அம்மா. இன்னைக்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அடுத்த ஜெயலலிதாவா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க. எங்களுக்கு அடுத்த ஜெயலலிதாவா எங்களுக்கு ஆசை இல்ல. எங்களோட அம்மா முதல் பிரேமலதா விஜயகாந்தா வரணும், அதுதான் எங்களுக்கு வேணும். ஏன்னா எங்க கட்சிக்காரங்க வந்து ஜான்சி ராணி அப்படின்னு எங்க அம்மா எனக்கு எங்க அம்மாவுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஜான்சி ராணி புகைப்படம் நீங்க எல்லாம் பாத்திருக்கீங்களா? தோல்ல குழந்தைய சுமந்துட்டு குதிரையில போருக்கு போவாங்க. எதுக்கு எங்க அம்மாக்கு இந்த பேர் வச்சாங்கன்னு எனக்கு புரியல. நான் சமீபமா பார்த்து போகும்போது எனக்கு புரியுது. அவதூர் மேல அவதூர், தேமுதிக மேல, அதையும் ஒரு பக்கம் தாங்கிட்டு கட்சியும் வழி நடத்திட்டு கேப்டனையும் பார்த்துட்டு எங்களையும் பார்த்துட்டாங்கன்னா அதுதான் உண்மையான ஜான்சி ராணி திருமதி பிரேமலதா விஜயகாந்த். தேசிய முற்போக்கு திராவிடம் எந்த கூட்டணியோட சேருதோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். இதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல. யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், யாருக்கு வேணா கூட்டம் கூடலாம். ஆனா மக்கள் தெளிவானவங்க, அறிவாளி, அவங்களுக்கு தெரியும். இரண்டாயிரத்தி அஞ்சுல கேப்டன் வந்து நான் கட்சி ஆரம்பிக்கிறேன், மாநாடு மதுரையில அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி ஆறுல சட்ட சட்டமன்றத்துல ஒரு எம்எல்ஏ போனார். அதே மாதிரி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மாநாடு கடலூர் ஜனவரி ஒன்பது மாநாடுன்னு சொல்லி, அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அன்னைக்கு எப்படி ரெண்டாயிரத்தி ஆறுல கேப்டன் ஒரு ஆண் சிங்கமா சட்டசபைக்குள்ள போனார், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது ஒரு பெண் சிங்கமா திருமதி அன்னியார் திரு பிரேமலதா விஜயகாந்த் எங்க அம்மா சட்டசபைக்குள்ள போவாங்க. அவங்களோட சேர்ந்து பல எம்எல்ஏக்களும் எல்லா ஊர்ல இருந்தும் தேமுதிக சார்பாக போவாங்க. அதுக்கு உறுதுணையா நூத்துக்கு இருநூறு சதவீதம் இந்த விஜய பிரபு உழைக்க தயாரா இருக்கிறேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.